Paytm payment நிறுவனம் அவங்க வாடிக்கையாளர்களோட பிரைவசி எல்லாம் அதிகப்படுத்துறதுக்காக புதிய ஃபீச்சர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த புது ஃபீச்சரின் கீழே நீங்க உங்களோட பேமெண்ட் டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரி எடுத்துட்டு அதுல ஒரு சில டிரான்சாக்ஷனை மட்டும் ஹைட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அதை நீங்க ஹைட் பண்ணிக்கலாம். திருப்பி உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ நீங்க அதை அன்ஹைட் பண்ணியும் பார்த்துக்கலாம். இப்படி ஒரு ஃபீச்சரை தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபீச்சரை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு முக்கியமா என்ன காரணங்கள்லாம் இருக்கு, நீங்க ஒரு பேடிஎம் பயனாளராக இருக்கும் பட்சத்துல இதை எப்படி நீங்க பயன்படுத்த முடியும் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். பேடிஎம் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களுக்காக நிறைய புதிய ஃபீச்சர்ஸை தொடர்ந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதன் தொடர்ச்சியா தான் இப்போ ஹைட் பேமெண்ட் அப்படிங்கிற இந்த புது ஃபீச்சரை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. இது சம்பந்தமா பேடிஎம் தரப்புல இருந்து என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, வாடிக்கையாளர்களோட தேவையை பொறுத்து தான் இந்த புது ஃபீச்சரை நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம். நிறைய கஸ்டமர்ஸ் எங்ககிட்ட பிரைவசி செட்டிங்ஸ்ல இந்த மாதிரியான சேஞ்சஸ் எல்லாம் கேட்டாங்க. ஸோ அவங்களோட ஃபீட்பேக்கை எடுத்துட்டு அதுல நாங்க ஒர்க் பண்ணி தான் இந்த புது ஃபீச்சரை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புது ஃபீச்சர் மூலமா அவங்களோட டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரியில இருக்கக்கூடிய ஒரு சில டிரான்சாக்ஷனை அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி ஹைட் பண்ணலாம், இல்ல அன்ஹைட் பண்ணலாம். இதன் மூலமா அவங்க பிரைவசியை இன்னும் பாதுகாக்கப்படும் அப்படின்னும் பேடிஎம் தரப்புல இருந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வாடிக்கையாளர்களோட தினசரி பேமெண்ட்ல இது அவங்களுக்கு இன்னுமே சஃபிஸ்டிகேட்டடா இருக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. இப்போ இந்த ஹைட் ஆப்ஷனை ஒரு பேடிஎம் பயனாளர் எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நீங்க பயன்படுத்துற பேடிஎம் ஆப்பை ஓபன் பண்ணிக்கோங்க. அதுல பேலன்ஸ் அண்ட் ஹிஸ்டரி அப்படிங்கிற டேபை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல தான் நீங்க பண்ண எல்லா பேமெண்ட்கான டிரான்சாக்ஷன் லிஸ்ட்டுமே இருக்கும். அதுல குறிப்பா எந்த டிரான்சாக்ஷன் நீங்க ஹைட் பண்ண விரும்புறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு அதை லெஃப்ட் சைட்ல ஸ்வைப் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்க அதை லெஃப்ட் ஸ்வைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுல ஹைட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறமா ஹைட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்பாங்க. அதுல நீங்க ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட பேமெண்ட் ஹிஸ்டரியில இருந்து அந்த குறிப்பிட்ட டிரான்சாக்ஷன் மட்டும் ஹைட் ஆயிரும். ஸோ நீங்க ஏதாவது ஒரு பர்டிகுலரான டிரான்சாக்ஷனை வந்து ஹைட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணி நீங்க ஹைட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அதை அன்ஹைட் பண்ணி திருப்பியும் அந்த டிரான்சாக்ஷனை நீங்க பாக்குறது உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அதை நீங்க அன்ஹைடும் பண்ண முடியும். அதுக்கு என்ன ப்ராசஸ் அப்படின்னா அதே பேலன்ஸ் அண்ட் ஹிஸ்டரி டேப்பை நீங்க ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல மேல இருக்கிற த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணி பேமெண்ட் ஹிஸ்டரி அப்படிங்கிற டேப்குள்ள போய்க்கோங்க. இதுல உங்களுக்கு வியூ ஹிடன் பேமெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் கேட்கும். இதுல நீங்க பேடிஎம்க்கு என்ன பின் நம்பர் போட்டு செட் பண்ணிருக்கீங்களோ அதை கொடுத்தீங்க அப்படின்னா இது அன்ஹைட் ஆயிரும். அப்படி இல்லைன்னா நீங்க உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டை பயன்படுத்தி கூட இதை அன்ஹைட் பண்ண முடியும். ஒன்ஸ் இந்த பின் கொடுத்து நீங்க உள்ள போயிட்டீங்க அப்படின்னா எந்த டிரான்சாக்ஷனா நீங்க ஹைட் பண்ணிருக்கீங்களோ அது எல்லாமே லிஸ்டா காமிக்கும். குறிப்பா ஒரு சில டிரான்சாக்ஷனை நீங்க திருப்பியும் அன்ஹைட் பண்ண போறீங்க அப்படின்னா ஸ்வைப் லெஃப்ட் பண்ணுங்க. அதுல அன்ஹைட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அன்ஹைட் ஆயிரும். உங்களோட நார்மல் டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரியில திருப்பியும் அந்த டிரான்சாக்ஷனை நீங்க பாத்துக்கலாம். இதுதான் பேடிஎம் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கிற நியூ ஃபீச்சர். இது பேடிஎம்மோட காம்படிட்டிவ்ஸான கூகுள் பேயா இருக்கட்டும் இல்ல ஃபோன் பேயா இருக்கட்டும், இவங்க யாருமே இன்னும் டிரான்சாக்ஷனை ஹைட் பண்ற மாதிரியான ஃபீச்சர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணல. பேடிஎம் தான் முதல் முறையா பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்ல, ஏற்கனவே பேடிஎம் தரப்புல இருந்து யூபிஐ லைட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் இருக்கு. இதன் மூலமா நீங்க ஃபாஸ்டா யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். அப்புறமா உங்களோட ரூபே கிரெடிட் கார்டு இருந்ததுன்னா அதை யூபிஐயோட லிங்க் பண்றதுக்கான ஃபெசிலிட்டி, அப்புறமா உங்களோட ரெக்கரிங் பேமெண்ட்ஸுக்கான யூபிஐ ஃபெசிலிட்டி அப்படின்னு பேடிஎம்ல தொடர்ந்து நிறைய ஃபீச்சர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதன் ஒரு பார்ட்டாக தான் இப்போ உங்களோட டிரான்சாக்ஷனை ஹைட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஃபீச்சரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க ஒரு பேடிஎம் யூசரா இருந்தீங்க அப்படின்னா இந்த புது ஃபீச்சரை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு இது பயனுள்ளதா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ஈடி தமிழ் சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.